எவ்வளவு கிலோ?
150 ரூபா.
இது சங்கரா?
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். இன்றைக்கி வந்துட்டு நம்மளோட வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்க மீன் மார்க்கெட்டு தான் பார்க்க போகிறோம். ஹோல்சேலாக விற்கக்கூடிய தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய மீன் மார்க்கெட் தான் பார்க்க போகிறோம். வாங்க, இங்கே என்னென்ன மீன்கள் விற்கப்படுது, அதை எப்படி வந்துட்டு வாங்கலாம், நல்ல மீன் எது கெட்ட மீன் எது எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கனாக்கா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். போர்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், தஞ்சாவூர் மாநகராட்சி தற்காலிக மீன் மார்க்கெட். இது வந்து தற்காலிகமாக பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு மீன் மார்க்கெட். இது வந்து பர்மனெண்ட் மீன் மார்க்கெட் கிடையாது. இன்னும் 3 வருஷத்துக்கு இந்த மீன் மார்க்கெட்டை தான் இவங்க யூஸ் பண்ண போகிறாங்க. இந்த மீன் மார்க்கெட் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னாக்கா வெள்ளை பிள்ளையார் கோயில், தஞ்சாவூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்துட்டு பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளை பிள்ளையார் கோயில் அப்படிங்கிற இடத்துக்கு முன்னாடி இருக்குது. அந்த கோயிலுக்கு முன்னாடியே இருக்குது. அப்படி இல்லைனாக்கா ரொம்ப ஃபேமஸான பேர் எல்லாருக்கும் தெரியும், நிஜாம் பில்டிங். நிஜாம் பில்டிங்க்கு ஆப்போசிட்டில் இருக்குது இந்த இடம். இந்த மார்க்கெட்டில் சிலேபி, கெண்டை, கெண்டையிலே வந்து நிறைய வெரைட்டி வச்சுருக்குறாங்க. கண்ணாடி கெண்டை, புல்லு கெண்டை, புல்லு கெண்டையிலலாம் முள் இருக்காது, குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கலாம். விரால், கொரவை அந்த மாதிரி வச்சுருக்காங்க. கடல் மீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சங்கரா, சுறா, வஞ்சிர மீன், கொடுவா, மத்தி மீன், அப்புறம் வந்துட்டு திருக்க மீன், வாவல் அந்த மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நண்டு, ராட்டு எல்லாமே இருக்குது. நம்ம நாட்டு மீனில் வந்துட்டு உயிர் மீன் இருக்குது, இறந்த மீனும் இருக்குது. உயிர் மீன் ஒரு ரேட்டு, இறந்த மீன் ஒரு ரேட்டு. இங்கே விற்கிற மீன் எல்லாமே நம்ம இந்த தஞ்சாவூரை சுற்றி உள்ள கிராமத்துலேருந்து யார் யார் மீன் வளர்க்குறாங்களோ அவங்களாம் கொண்டாந்து இங்கே ஒரு சில விற்பனை பண்ணுவாங்க. அதை இவங்க வாங்கி இவங்க வந்துட்டு ரீட்டைல் ப்ரைஸ்க்கு இவங்க வந்து விற்கிறாங்க. நீங்கள் கொஞ்சம் ஏர்லி மார்னிங்காகவே நீங்கள் போனீங்க அப்படின்னாக்கா அவங்க கொண்டாந்து வண்டியில் கொண்டாந்து விற்கிறத நீங்கள் பார்க்கலாம். அவங்கள்ட்டேருந்து எப்படி இவங்க வாங்குறாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்கலாம். கடல் மீன் பார்த்தீங்கன்னாக்கா மேக்ஸிமம் ராமேஸ்வரம் அந்த மாதிரி இடத்துலேருந்து தான் இவங்களுக்கு வருது.
தஞ்சாவூர் மக்கள் அனைவருமே வந்துட்டு நாட்டு மீன்களை கரெக்டாக பார்த்து வாங்கிடுவாங்க. எது கெட்ட மீன், எது கெட்டு போயிடுச்சு, எது நல்ல மீன், எது ஒரு உயிருள்ள மீன் அப்படிங்கிறத கரெக்டாக பார்த்து வாங்கிடுவாங்க. அதே தஞ்சாவூர் மக்கள் கடல் மீனை வாங்கும் பொழுது கொஞ்சம் திணறிடுவாங்க. ஏன்னா நமக்கு வந்துட்டு கடல் சார்ந்த பொருட்களை வந்துட்டு கரெக்டாக நல்லா இருக்கா, கெட்டு போயிருக்கா அப்படிங்கிறது கரெக்டாக கண்டுபிடிக்க தெரியாது. ஏன்னா நம்மளுக்கு நியர்பையாக ரொம்ப கடல்லாம் கிடையாது, ஆறு குளம் அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் வந்துட்டு நமக்கு அதில் சிரமம் இருக்குது. ஆனால் நமக்கு கடல் மீன் சாப்பிட்ணுன்னா ரொம்ப பிடிக்கும். எல்லாருக்குமே வந்துட்டு கடல் மீன் வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா தைராய்டு பிரச்சனை உள்ளவங்க கடல் மீன் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. பார்த்தீங்கன்னாக்கா பேசிக்காகவே பார்த்தீங்கன்னாக்கா கடல் ஓரமாக குடியிருக்கிறவங்களுக்கு வந்துட்டு மேக்ஸிமம் தைராய்டு இருக்காது. ஏன்னா வந்துட்டு கடல் பொருட்களில் உப்பு அவங்களுக்கு வந்து அயோடின் கிடைக்கிது. அதனால் வந்துட்டு அவங்களுக்கு தைராய்டு ப்ராப்ளம் வராது. இது நம்ம வந்துட்டு தைராய்டு பிரச்சனை இருந்துச்சுன்னா கூட நம்ம கடல் மீன் சாப்பிட்லாம், ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. அந்த கடல் மீனை எப்படி வாங்கணும் அப்படின்னாக்க First ஒன்று தொட்டு பார்த்து வாங்குறது. ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு ஒரு மீனை தொட்டு பார்க்கும் பொழுது நம்ம ஒரு சின்னதாக ஒரு ப்ரெஸ் பண்ணுறோம், அந்த மீன் கடல் மீனில் ப்ரெஸ் பண்ணுறோன்னா திருப்பி நம்ம கையெடுத்த பிறகு மீண்டும் அது நிலைக்கே வந்துடணும், பழைய நிலைக்கே வந்துடணும். அமுங்குனது குழி குழி மாதிரியே இருந்துச்சு அப்படின்னாக்கா அந்த மீன் கெட்டு போயிடுச்சுன்னு அர்த்தம். ரெண்டாவது ஒன்று, கடல் மீனோட கண்ணை பார்த்திங்கன்னா கிளியராக இருக்கணும். கிளியராக இல்லாமல் ரொம்ப அப்படியே பனிமூட்டம் மேகம் மாதிரி அப்படி இருந்துச்சு அப்படின்னாக்கா அது கொஞ்சம் கெட்டுப்போன மீன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மூணாவது பார்த்திங்கனாக்கா வாசனை, மீனோட வாசனை. பேசிக்காகவே நல்ல மீனாக இருந்துச்சுனாக்கா கடல் மீனோட அந்த ஒரு வாசனை வடை வரும். அதே வந்து கெட்டுப்போன மீனாக இருந்துச்சுனாக்கா நம்மளால் அங்கே நின்று நிற்கவே முடியாது, ஒரே ஸ்மெல்லாக வரும். மோந்து பார்த்திங்கனாலே பயங்கர ஸ்மெல்லாக வரும். அந்த மீன் கெட்டு போயிடுச்சுன்னு அர்த்தம். மீன் பார்க்கும்போதே பல பல பலன்னு இருக்கணும். நம்ம அப்படியே லைட் அடித்தோம்னாக்கா நம்ம கெண்டை மீன்லாம் வந்துட்டு குளத்துல வாங்கும்போது நல்லா நீங்கவே பார்க்கலாம். உயிர் மீனை வந்து குளத்து ஓரமாக நம்ம வாங்கும் பொழுது அந்த வெயில் வந்துட்டு அந்த மீனில் படும்போது அப்படியே கிளார் அடிக்கும், அப்படியே மீனே வந்துட்டு. அதே மாதிரி நல்லா கிளார் அடித்து நல்லா க்ளோயிங்காக இருந்துச்சுனாலே அந்த மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு அர்த்தம். அப்புறம் வந்துட்டு மீனை நல்லா தூக்கி பார்த்தோம்னாக்கா நல்லா திடமாக இருக்கணும், நல்லா டைட்டாக இருக்கணும். மசில்ஸ்லாம் ரொம்ப வந்துட்டு லூஸாக இருக்கக்கூடாது. அதை அப்படி தொட்டு பார்க்கும்போது நொல நொலன்னு இருக்கக்கூடாது. அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து பார்த்து வாங்கலாம். அப்புறம் நீங்கள் மீன் வாங்கும் பொழுது வெயிட் வந்து நல்லா செக் பண்ணிக்கோங்க. மிஷின் வந்துட்டு ஜீரோவில் வந்து நிற்கிதா அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு மீன் எடை போடுறது கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. பெரிய மார்க்கெட் வந்து வாங்கினீங்கனாக்கா விரால்லாம் பார்த்திங்கன்னா 250 ரூபாய்க்கே நீங்கள் வந்து வாங்கலாம். நிறைய டைம் நான் செக் பண்ணிட்டேன், 250 ரூபாய்க்கு விரால் வந்துட்டு அங்கே விற்கிறாங்க. தஞ்சாவூரில் இந்த பெரிய மார்க்கெட்டு மீன் மார்க்கெட்டுக்கு அடுத்தபடியாக இருக்கிறது வந்துட்டு பர்மா காலனி மீன் மார்க்கெட்டு தான். அந்த மார்க்கெட்டில் ஸ்பெஷலாக வந்துட்டு உங்களுக்கு கெண்டைப்பிடி, ஐரை மீன், நத்தை, கிராம மக்களுமே அவங்களுக்கு என்ன விற்கணும்னு தோணுதோ அதையும் எடுத்துகிட்டு வந்து அங்கே விற்பாங்க. அதுதான் ஸ்பெஷல். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் பர்மா காலனி மீன் மார்க்கெட்டோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்க லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.